ஒரு நாளைக்கு 2 முறை கடல்ல மூழ்கும் அதிசய சிவன் கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சிவன் கோவில் எங்க இருக்குன்னா குஜராத்தின் ஜம்புசாரில் உள்ள கவிகம்பு கிராமத்துல உள்ள ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவன் கோவில் தான். இந்த கோவில்ல இருக்க சிவலிங்கத்தோட தரிசனம் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தானா. மத்த நேரத்துல இந்த கோவில் கடல் நீர்ல மூழ்கி இருக்குமா. பழமையான இந்த கோவிலை கயாப் மந்திர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா லாஸ்ட் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே பழமையான இந்த கோவிலை பத்தி கந்த புராணத்திலையும் குறிப்புகள் குறிப்பிட்டிருக்கான். புராணங்கள் படி தாரகாசுரன் என்னும் அரக்கனை முருகப்பெருமான் வதம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் மீது அவனுக்கு இருக்க பக்தியை கண்டு அதை மெச்சும் வகையில இந்த கோவிலை கட்டினதா புராணத்துல சொல்லப்படுது. தாரகாசுரன் என்னும் அசுரன் சிவபெருமான் மீது ரொம்பவே பக்தியா இருந்திருக்கான். அவன் சிவபெருமான் கிட்ட கடுமையா தவம் இருந்து மரணத்திலிருந்து அவனை காக்கும் வரம் வேண்டும்னு சொல்லியிருக்கான். ஆனா மரணம் தவிர்க்க முடியாது அப்படின்றதால சிவபெருமான் தரகாசுரனிடம் வேறு வரம் கேட்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவன் சிவபெருமானோட மகனை தவிர வேற யாராலையும் தன்னை கொல்ல முடியாதுன்னு வரம் கேட்டிருக்கான். அதுவும் 6 நாள்ல. சிவபெருமானும் தாரகாசுரனோட விருப்பத்தை நிறைவேற்றிருக்காராம். வரம் கிடைச்சதுக்கு அப்புறம் தாரகாசுரன் ஆணவம் கொண்டு அவனை அழிக்க யாரும் இல்லைன்ற கர்வத்துல 3 உலகத்தையும் நிறையவே அழிவுகள் ஏற்படுத்தியிருக்கான். இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு சிவபெருமான் அவரோட நெற்றிக்கண்ல இருந்து முருகப்பெருமானை உருவாக்கினாராம். அதுக்கப்புறம் தாரகாசுரனை முருகப்பெருமான் அழித்ததா புராணங்கள்லயும் சொல்லப்படுது. ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில் அரபிக்கடல் கரையில அமைந்திருக்கு. இதனால அதிகப்படியான அலைகள் வர்றப்ப இந்த கோவில் கடல்ல முழுகிடுமா. அலைகள் குறைவா இருக்கப்ப பக்தர்கள் இந்த கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்களாம். கடல்ல அலைகள் அதிகமா இருக்கப்ப கோவிலோட கருவறை ஃபுல்லாவே முழுகிடுமா. அது மட்டும் இல்லாம கோவிலோட கோபுரம் மட்டும்தான் வெளியில தெரியுமா. இது மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை இந்த ஸ்தம்பேஸ்வரர் கோவில் கடல் நீர்ல மறைந்து தோன்றுமா. இந்த அதிசய நிகழ்வை பாக்குறதுக்கும் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கும் உலகம் முழுவதும் ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு போவாங்களாம்.